பூமி, எர்த், இந்த பூமிதான் நடுநாயகமாக இருக்கிறது என்று சில நூறு ஆண்டுகளுக்கு முன்பு பாதிரிமார்கள் நம்பினார்கள், எல்லோருக்கும் சொன்னார்கள். இல்லை, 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 இது உண்மை இல்லை, இல்லை, சூரியனைத்தான் மையமாக வைத்து எல்லா கோள்களும் இருக்கின்றன, சுற்றி வருகின்றன என்று கலீலியோ அவர்கள் சொன்ன பிறகுதான் பலருக்கும் தெரிய வந்தது. அது மட்டுமல்ல, பருவகாலங்கள் வருவதற்கான காரணமும் இந்த பூமி சூரியனை சுற்றி வரும்பொழுதுதான் உண்டாகிறது என்றும். இது எல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். சூரியனை மையமாக வைத்து இந்த கிரகங்கள் எல்லாம் இருக்கிறது என்பது எல்லோரும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட உண்மை. உண்மையிலேயே ஒரு மையம் எங்கே இருக்கிறது? எந்த இடத்தில் இருக்கிறது? சூரியன் மையமாக, சூரியனை சுற்றி சூரியன்தான் மையமாக வைத்து மற்ற கிரகங்கள் இருக்கிறது. இந்த சூரிய மண்டலம் அது எங்கே இருக்கிறது? அது மையமா என்றால் இல்லை. பால்வெளி என்று சொல்லக்கூடிய கோடிக்கணக்கான சூரியன்கள் இருக்கக்கூடிய அதில் ஒரு சூரியன்தான் நாம் சொல்லக்கூடிய சூரியன், சூரிய மண்டலம். சூரியனை மையமாக வைத்து எல்லா கிரகங்களும் இருப்பது என்று சொல்லக்கூடிய அந்த கூற்று. ஆனால் பால்வெளி மையமாக இருக்கிறதா? இல்லை. மையம் என்று அண்டத்திலே இந்த வெளியிலே எதுவும் இல்லை. ஏனென்றால் பிரபஞ்சம் என்று சொல்கிறோம். இந்த பால்வெளி, மற்ற கருந்துளை, மற்ற கேலக்சி எல்லாமே சேர்ந்துதான் இந்த பெருவெளியில் இருக்கிறது. இந்த பெருவெளியிலே மையம் என்று எதுவும் இல்லை. குறிப்பாக நம் உடலை எடுத்துக்கொண்டால் நம் உடலின் மையப்பகுதி எது? அது வயிறா? அது இடுப்பா? எது? அளந்து பார்த்து அதன் மையம் என்று சொன்னால் நம் உடலின் தொப்புள் என்று சொல்கிறோமே, அதுதான் மையம். ஏனென்றால் அந்த தொப்புள் கொடிதான் நமக்கு ஆதாரமாக தாயுடன் இணைத்த ஒரு குழாய். அவர்கள் அறுத்து விட்டார்கள், தேவையில்லை என்று. கடைசி வரை வைத்து கொள்ள முடியுமா? முடியாது. இருந்தாலும் அந்த மையப்பகுதி நம் உடலில் தொப்புள் என்ற இடம் என்று நான் கருதுகிறேன். மற்றவர்களுக்கு வேறு விதமான கருத்துகள் இருக்கலாம். ஆனால் மையம் என்று சொல்லும் பொழுது அதை சுற்றி மற்றவைகள் இருக்கும். அதுதான் உண்மை. மையம் என்பது நமக்கு எங்கே இருக்கிறது என்று தெரியாது. ஆனால் உலகத்தில் அதை சுற்றி மற்றவைகள் இருக்கிறது. இந்த அண்டத்திலே, இந்த சூரிய மண்டலத்திலே, பால்வெளியிலே எல்லாம் இருக்கிறது. மையத்தை நாம் தேடி பார்க்க முடியாது. ஏனென்றால் எல்லாமே அசைந்து கொண்டு இருக்கிறது, நகர்ந்து கொண்டு இருக்கிறது, அப்படியே சுழன்று கொண்டே இருக்கிறது. ஆனால் அங்கே ஒரு சுழன்று கொள்வதற்கும் போது ஒரு மையமும் இருக்கும். அந்த மையம் எதுவும் என்று நமக்கு தெரியாது. கடலிலே சூறாவளி காற்று வரும்பொழுது அங்கே ஒரு சுழல் போன்ற ஒரு மையம் ஏற்படும். அது ஏற்பட்டால்தான், அது ஏற்படாத பொழுது நாம் கடலிலே எது மையம் என்று சொல்ல முடியாது. அதுதான் மையத்தை பற்றிய ஒரு புரிதல். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.